Sun Travels வடமாகாணத்தில் சட்டப்பூர்வமான அனுமதியுடன் இயங்குகின்ற visa consultant and ticket agent. உங்கள் பெறுமதியான கடவுச்சீட்டுகள் ஆவணங்களுக்கு பாதுகாப்பான அனுமதி பெற்ற நிறுவனம் சன் டிராவல்ஸ்.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஐபிசி தமிழ் வெள்ள நிவாரணப் பணி இணைந்து கரம் கொடுக்குமாறும் அழைப்பு. வேகமாக உயர்ந்து வரும் களனியாற்றின் நீர்மட்டம், வெள்ளத்தில் மூழ்கியுள்ள கொழும்பின் பல பகுதிகள். கண்டி கம்பளை பகுதியில் 19 பேரின் உடலங்கள் மீட்பு, 44 பேர் மாயம். டித்வா கோர தாண்டவத்தால் இயல்பு நிலை இழந்த மலையகம், கொழும்பில் திருமண நிகழ்வு வைத்த ஜீவன் தொண்டமான். யாழில் கொட்டும் மழைக்கு மத்தியிலும் வாள்வெட்டு தாக்குதல், பரிதாபமாக இளைஞர் உயிரிழப்பு. இலங்கையில் ஸ்டார்லிங்கின் இலவச சேவை டிசம்பர் இறுதி வரை எனவும் அறிவிப்பு.
இனி தொடர்வது விரிவான செய்திகள். ஐபிசி தமிழ் குழுமத்தினால் ஆரம்பிக்கப்பட்டுள்ள வெள்ள நிவாரண பணியில் கைகொடுக்க விரும்புவோர் இணைந்து கொள்ளுமாறு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் டிட்வா புயலின் கோர தாண்டவத்தால் தமிழர் தாயகம் உள்ளிட்ட நாட்டின் பல்வேறு பகுதிகளும் பாரிய பாதிப்புகளை எதிர்கொண்டுள்ளன. பாதிப்பினை எதிர்கொண்டுள்ள மக்கள் இடைத்தங்கல் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டு நிவாரண உதவிகள் வழங்கப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் தாயக மக்களின் நலனில் பொறுப்புடன் செயற்படும் ஊடகமான ஐபிசி தமிழ் குழுமம் வெள்ள நிவாரண பணியினை ஆரம்பித்துள்ளது. இடருற்ற உறவுகளுக்கு உதவ கரம் கொடுப்போம் எனும் தொனிப்பொருளில் உறவு பாலம் நிவாரணப் பணி ஆரம்பமாகியுள்ளது. நாட்டில் வடக்கு, கிழக்கு மற்றும் மலையகம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்கு உதவிக்கரம் நீட்ட ஐபிசி குழுமம் தயாராகியுள்ளது. இந்த நிவாரணப் பணியில் ஐபிசி தமிழ் குழுமத்தோடு இணைந்து கரம் கொடுக்க விரும்புவோருக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. கண்டி கம்பளை பிரதேச செயலகத்துக்குட்பட்ட பகுதியில் இதுவரையில் 19 பேரின் உடலங்கள் மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கம்பளை பிரதேச செயலாளர் ஆத்மா தில்ருக்ஷி குறித்த தகவலை தெரிவித்துள்ளார். அத்துடன் 44 பேர் இதுவரையில் காணாமற் போயுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எனினும் ஏனைய அனைத்து மக்களும் பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளதால் யாரும் தேவையற்ற அச்சம் கொள்ள தேவையில்லை என்றும் அவர் மேலும் குறிப்பிட்டார். இதேவேளை கேகாலை மாவட்டம் மாவனெல்ல கோவிலகந்த பகுதியில் ஏற்பட்ட மண் சரிவில் சிக்கி 4 பேர் காணாமற் போயுள்ளதாக மேலதிக மாவட்ட செயலாளர் திலீப் நிஷாந்த தெரிவித்துள்ளார். அவர்களில் 2 பேரை ராணுவம் உயிருடன் மீட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நிலவி வரும் சூழ்நிலையை கருத்தில் கொண்டு அந்த பகுதியிலிருந்து மக்கள் வெளியேற்றப்பட்டு வருவதாகவும் அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார்.
களனி ஆற்றின் நீர்மட்டம் அதிகரித்து வரும் நிலையில் நான்கம் வீதியில் நீர்மானிகள் நீர்மட்டம் 7.4 அடியாக அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. களனி ஆற்றின் நீர்மட்டம் வேகமாக உயர்வடைந்து வருவதால் அம்பத்தலே வெள்ளக்கட்டுப்பாட்டு தடை நிரம்பி வழிகிறது என கொழும்பு மாவட்ட செயலாளர் முன்னதாக தெரிவித்திருந்தார். அதிகாரிகளின் கூற்றுப்படி இந்த நிலைமை சுற்றியுள்ள தாழ்வான பிரதேசங்களுக்கு பெரும் ஆபத்தை விளைவிக்கக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் மாலபே கடுவெல பகுதி மற்றும் அதன் அருகிலுள்ள பாதிக்கப்படக்கூடிய பகுதிகளில் வசிப்பவர்கள் அவசரமாக வெளியேற உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. களனி கங்கை பெருக்கெடுப்பால் ஏற்பட்ட வெள்ளத்தால் இடம்பெயர்ந்த மக்களை பார்வையிடுவதற்காக ஸ்ரீலங்கா எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் இன்று கொழும்பின் பல பகுதிகளுக்கு விஜயம் ஒன்றை மேற்கொண்டுள்ளார். கொலன்னாவ பிரதேச செயலகத்துக்கு சென்ற எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் பேரிடரால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான உதவிகளையும் கேட்டறிந்து கொண்டார். யாழ்ப்பாணத்தில் கொட்டும் மழைக்கு மத்தியில் இளைஞர் ஒருவர் வன்முறை கும்பலால் மிக கொடூரமான முறையில் வெட்டி படுகொலை செய்யப்பட்டுள்ளார். திருநெல்வேலி சந்திக்கு அண்மித்த பகுதியில் இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை காலை வேளை குறித்த வாள்வெட்டு சம்பவம் இடம்பெற்றுள்ளது.
யாழ்ப்பாணம் கொக்குவில் பகுதியைச் சேர்ந்த இளைஞன் வன்முறை சம்பவங்களில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டு நீதிமன்றில் முற்படுத்தப்பட்ட நிலையில் கோப்பாய் காவல்துறை நிலையத்தில் ஞாயிற்றுக்கிழமைகளில் கையெழுத்திட வேண்டும் என்ற நிபந்தனையில் பிணையில் விடுவிக்கப்பட்டிருந்தார். அதன் பிரகாரம் இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை காவல்துறை நிலையத்தில் கையெழுத்திட்ட பின்னர் தனது நண்பனுடன் மோட்டார் சைக்கிளில் ஆடியபாதம் வீதியூடாக தனது வீடு நோக்கி பயணித்த வேளை காவல்துறை நிலையத்தில் இருந்து சுமார் 1 கிலோமீட்டர் தூரத்தில் திருநெல்வேலி சந்தியை அண்மித்த பகுதியில் 2 மோட்டார் சைக்கிளில் வந்த 4 பேர் அடங்கிய வன்முறை கும்பல் அவர்களின் மோட்டார் சைக்கிளை வழிமறித்து பின்னால் அமர்ந்து பயணித்த இளைஞர் மீது சரமாரியாக வாள்வெட்டு தாக்குதலை மேற்கொண்டனர். தாக்குதலாளிகளிடமிருந்து உயிரை காக்க வாள்வெட்டு காயங்களுடன் வீதியில் சுமார் 50 மீட்டர் தூரம் ஓடி சென்றவரை தாக்குதலாளிகள் துரத்தி துரத்தி வெட்டியுள்ளனர். ஓடிச் சென்றவர் வர்த்தக நிலையம் ஒன்றின் முன்பாக விழுந்த போது துரத்தி வந்த நால்வரும் சரமாரியாக வாள்வெட்டினை மேற்கொண்டதில் இளைஞனின் கால் ஒன்று கணுக்காலுடன் துண்டாடப்பட்டுள்ளது. அதனையடுத்து தாக்குதலாளிகள் அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளனர். இரத்த வெள்ளத்தில் காணப்பட்ட இளைஞனை அங்கிருந்தவர்கள் மீட்டு நோயாளர் காவு வண்டியில் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு அனுப்பி வைத்தனர். இருப்பினும் வைத்தியசாலையில் இளைஞன் உயிரிழந்துள்ளான். சம்பவம் தொடர்பில் கோப்பாய் காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். முன்பகை காரணமாகவே கொலை இடம்பெற்றுள்ளதாக ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. வர்த்தக நிலையத்தில் பொருத்தப்பட்டுள்ள கண்காணிப்பு கேமராக்களில் சம்பவங்கள் பதிவாகியுள்ளதனால் தாக்குதலாளிகளை அடையாளம் கண்டுள்ளதாகவும் அவர்களை கைது செய்வதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
இலங்கை முழுவதும் நிலவுகின்ற மோசமான வானிலை காரணமாக 2025ஆம் ஆண்டுக்கான கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சை மறு அறிவித்தல் வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் இதனை அறிவித்துள்ளார். இந்த நிலையில் பொது தகவல் தொழில்நுட்ப பரீட்சை ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நாட்டில் நிலவி வரும் சீரற்ற காலநிலை காரணமாக நாட்டின் பல பகுதிகள் முழுமையாக பாதிக்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் யாழ் வடமராட்சி கிழக்கு புன்னையடி பகுதியில் கால்நடைகள் இறந்திருப்பதை காணக்கூடியதாக உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இறந்திருக்கும் கால்நடைகளை அகற்றும் பணிகளை உடனடியாக பருத்தித்துறை பிரதேச சபையினர் மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை முழுவதும் நிலவுகின்ற மோசமான வானிலை காரணமாக பல சாலைகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளதால் பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தின் வழியாக பயணிக்கும் பயணிகள் கொழும்பு கட்டுநாயக்க அதிவேக நெடுஞ்சாலையை பயன்படுத்துமாறு விமான நிலைய அதிகாரிகள் இன்றைய தினம் அறிவுறுத்தியுள்ளனர்.
விமான நிலையத்தை அடைய இந்த விரைவுச்சாலை தற்போது பாதுகாப்பான மற்றும் நம்பகமான பாதையை வழங்குகிறது என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். தற்போதைய வானிலை அவசர நிலையின் போது நெரிசலை குறைக்க பயணிகள் பார்வையாளர்களை முனையத்திற்குள் அழைத்து வர வேண்டாம் என்று கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். விமான நிலையம் மற்றும் விமான சேவைகள் கடினமான சூழ்நிலைகள் இருந்த போதிலும் இயல்பான செயல்பாடுகளை பராமரிக்க செயல்பட்டு வருவதாகவும் பொதுமக்களின் ஒத்துழைப்பை கோருவதாகவும் தெரிவித்துள்ளது.
வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டுள்ள பகுதிகள் மற்றும் சேதமடைந்துள்ள பாலங்கள் போன்ற இடங்களை வேடிக்கை பார்ப்பதற்கு செல்வதை தவிர்க்குமாறும் பொதுமக்கள் வீட்டுக்குள்ளேயே பாதுகாப்புடன் இருக்குமாறும் காவல்துறை ஊடக பேச்சாளர் பொதுமக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். இலங்கையில் நிலவி வரும் சீரற்ற வானிலை காரணமாக சேதமடைந்துள்ள பகுதிகளை பார்வையிட பொதுமக்கள் அதிக அளவில் வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இது மிகவும் பாதுகாப்பற்றவை என்பதனால் சேதமடைந்த பாலங்கள், வீதிகள் மற்றும் பிற பாதுகாப்பற்ற பகுதிகளை பார்வையிட வேண்டாம் என காவல்துறையினர் பொதுமக்களை கோரியுள்ளனர். இந்த நிலையில் சேதமடைந்த அனைத்து வீதிகள் மற்றும் பாலங்களை உடனடியாக புனரமைப்பதற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் வீதி மேம்பாட்டு ஆணையம் ஆரம்பித்துள்ளது. நிலவுகின்ற அனர்த்த நிலைமையின் காரணமாக பல இடங்களில் ஆபத்துக்கள் நிறைந்து காணப்படுவதால் தேவையற்ற பயணங்களை தவிர்த்து பாதுகாப்பாக இருக்குமாறு காவல்துறை ஊடக பேச்சாளர் பொதுமக்களை வலியுறுத்தியுள்ளார். இதேவேளை பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு தேவையான மீட்பு நடவடிக்கைகளுக்காக விமானப்படை தற்பொழுது பலாலி, ரத்மலானை, கட்டுநாயக்க மற்றும் வீரவில தளங்களில் 7 ஹெலிகாப்டர்களை தயார்படுத்தியுள்ளது. மேலும் நாடு முழுவதும் 488 பாதுகாப்பு மையங்களில் உள்ள 43,925 பேருக்கு உணவு மற்றும் ஏனைய தேவையான வசதிகளை வழங்குவதற்கான நடவடிக்கைகள் தொடர்ச்சியாக நடைபெற்று வருவதாகவும் காவல்துறை ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். இலங்கையில் ஏற்பட்டிருக்கும் பேர் அனர்த்தத்தின் மத்தியில் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜீவன் தொண்டமான் கொழும்பில் நட்சத்திர விடுதியொன்றில் திருமண வரவேற்பு நிகழ்வை நடத்தியுள்ளமை விமர்சனங்களை ஏற்படுத்தியுள்ளது.
கொழும்பில் நட்சத்திர விடுதியில் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜீவன் தொண்டமானின் திருமண வரவேற்பு நிகழ்வு இடம்பெற்றுள்ளது. இலங்கையில் ஏற்பட்டுள்ள பேரனர்த்தத்தில் அவருக்கு வாக்களித்த மக்கள் வாழும் நுவரெலியா மாவட்டத்தில் குறைந்தது 6 பேர் உயிரிழந்துள்ளனர், 4 பேர் காணாமல் போயுள்ளனர். எனினும் அது தொடர்பில் எவ்வித கரிசனையும் அவருக்கு இருப்பதாக தெரியவில்லை என விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு வருகின்றது. இந்த நிகழ்வை ஒத்திவைத்துவிட்டு மக்கள் தொடர்பில் சிந்தித்திருக்கலாம் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது.
மக்கள் பிரதிநிதிகளாக இருப்பவர்கள் மக்கள் தொடர்பிலும் கவனம் செலுத்த வேண்டும் எனவும் விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு வருகின்றது.
இலங்கையில் கடுமையான வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டுள்ள அனைத்து இலங்கை வாடிக்கையாளர்களுக்கும் ஸ்டார்லிங்க் இலவச சேவையை அறிவித்துள்ளது. இது டிசம்பர் மாத இறுதி வரை செல்லுபடியாகும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. நெருக்கடியின் பொழுது தொடர்பில் இருக்க செயலில் உள்ள மற்றும் இடைநிறுத்தப்பட்ட கணக்குகள் தானியங்கி சேவை வரவுகளை பெறும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சவாலான நேரத்தில் பாதிக்கப்பட்ட சமூகங்களுடன் தன்னுடைய எண்ணங்கள் இருப்பதாகவும் எலான் மாஸ்க் தெரிவித்துள்ளார். செய்திகளின் நிறைவாக இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
IBC Tamil வெள்ள நிவாரணப் பணி இணைந்து கரம் கொடுக்குமாறும் அழைப்பு. வேகமாக உயர்ந்து வரும் களனியாற்றின் நீர்மட்டம், வெள்ளத்தில் மூழ்கியுள்ள கொழும்பின் பல பகுதிகள். கண்டி கம்பளை பகுதியில் 19 பேரின் உடலங்கள் மீட்பு, 44 பேர் மாயம். டித்வா கோர தாண்டவத்தால் இயல்பு நிலை இழந்த மலையகம். கொழும்பில் திருமண நிகழ்வு வைத்த ஜீவன் தொண்டமான். யாழில் கொட்டும் மழைக்கு மத்தியிலும் வாள்வெட்டு தாக்குதல், பரிதாபமாக இளைஞர் உயிரிழப்பு. இலங்கையில் ஸ்டார்லிங்கின் இலவச சேவை டிசம்பர் இறுதி வரை எனவும் அறிவிப்பு.
இத்துடன் IBC தமிழின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. உடனுக்குடன் நீங்கள் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற எமது இணையதளத்தினை பார்வையிடுங்கள். வணக்கம்.